11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 2 அடிப்படை இயற்கணிதம் பயிற்சி 2.6இல் நான்காம் கணக்கு பார்க்கிறோம். தீர்வு காண்க என 2x + 1 whole square minus 3x + 2 whole square equal to 0 என்ற சமன்பாடு கொடுக்கப்பட்டுள்ளது. வினாவில் கொடுக்கப்பட்டுள்ள சமன்பாடானது 2x + 1 whole square minus 3x + 2 whole square equal to 0. இரண்டு சமன்பாடுகளும் இருபடி சமன்பாடு அமைப்பில் இருக்குது. இயற்கணித முற்றொருமையை பயன்படுத்தி a plus b whole square equal to a square plus 2ab plus b square என்ற இயற்கணித முற்றொருமையை பயன்படுத்தி விரிவாக்கம் செய்யலாம். ஏ ஸ்கொயர் ஏக்கு பதிலாக 2x இருக்குது. 2x whole square plus 2ab 2 2x பியின் மதிப்பு 1 ப்ளஸ் பி ஸ்கொயர் எனும் பொழுது 1 ஸ்கொயர் மைனஸ் இரண்டாவது சமன்பாடு ஏ square 3x whole square plus 2ab 2 3x பெருக்கல் 2 ப்ளஸ் பி ஸ்கொயர் 2 ஸ்கொயர் ஈக்குவல் டு 0. இதை காரணிப்படுத்தலாம். ரெண்டை வர்க்கப்படுத்துகிறப்ப 4x square plus 2 பெருக்கல் 2 4x plus 1 square மதிப்பு 1 மைனஸ் இரண்டாவது ப்ராக்கெட்டில் இருக்கிறத 3 வர்க்கப்படுத்துகிறப்ப 9x square plus 2 பெருக்கல் 3 6, 6 பெருக்கல் 2 12x plus 2 வர்க்கப்படுத்துகிறப்ப 2 பெருக்கல் 2 4 ஈக்குவல் டு 0. ப்ராக்கெட்டை ரிமூவ் பண்ணிடலாம். முதல் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய எண்கள் அப்படியே எழுதுகிற 4x square plus 4x plus 1. ரெண்டாவது ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புகளை வெளியில் இருக்கக்கூடிய மைனஸால் பெருக்கிறப்ப மைனஸ் 9x square minus 12x minus 4 equal to 0. ஒத்த உறுப்புகளெல்லாம் கூட்டவோ கழிக்கவோ செய்யலாம். ப்ளஸ் 4x square minus 9x square எனும் பொழுது ரெண்டையும் கழிச்சிட்டோம்னா மைனஸ் 5x square plus 4x 12 minus 12x எனும் பொழுது மதிப்பானது மைனஸ் 8x 1 minus 4 minus 3. X ஸ்கொயரின் கெழுவானது எதிர்க்குறியாக இருக்கிறதுனால டோட்டலாக ஒரு மைனஸால் இதை பெருக்கிக்கலாம். மைனஸால் பெருக்கிறப்ப மைனஸ் 5x square plus 5x ஸ்கொயர்னு ஆகும். மைனஸ் 8x plus 8x minus 3ங்கிறது plus 3 equal to 0. இது ஒரு இருபடி சமன்பாடு. இந்த இருபடி சமன்பாட்டை காரணிப்படுத்தலாம். காரணிப்படுத்துகிறப்ப மதிப்பானது இரண்டு எண்களை பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன வரணும்னா எக்ஸ் ஸ்கொயரின் கெழு 5ன்னு இருக்குது, மாறிலி மதிப்பு 3ங்கிறதுனால 5 பெருக்கல் 3 15ன்னு. இரண்டு எண்களை கூட்டுறப்ப எக்ஸின் கெழு 8ன்னு வரணும். எந்த இரண்டு எண்கள் எடுக்கலாம்னா ஐ 3 15, ஐ 3 15 கூட்டுறப்ப ப்ளஸ் 8ங்கிறதுனால ரெண்டுக்குமே ப்ளஸ்ன்னு கொடுத்துர்லாம். எக்ஸ் ஸ்கொயரின் கெழுவானது 1ன்னு இருந்ததுன்னா எக்ஸ் ப்ளஸ் 5 எக்ஸ் ப்ளஸ் 3ன்னு அப்படியே எழுதிடலாம். எக்ஸ் ஸ்கொயரின் கெழுவானது 5 எக்ஸ் ஸ்கொயர் இருக்கிறதுனால அது அங்கே இருக்கக்கூடிய 5ஆல் வகுத்துட்டோம்னா 5 பை 5 இங்கே கேன்சல் ஆகிடும், 1 இங்கே பை 5. எனவே எக்ஸ் ப்ளஸ் 1 பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் 3 பை 5 ஈக்குவல் டு 0 அப்படிங்கிறது காரணிப்படுத்தி இருக்கக்கூடிய மதிப்புகள். இரண்டையும் தனித்தனியாக பூஜ்ஜியத்திற்கு சமப்படுத்துகிறப்ப எக்ஸ் ப்ளஸ் 1 ஈக்குவல் டு 0, எக்ஸ் ப்ளஸ் 3 by 5 equal to 0 அப்படிங்கிறப்ப எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் 1 ப்ளஸ் 1 வலதுபுறம் போகிறப்ப மைனஸ் 1 ப்ளஸ் 3 பை 5 வலதுபுறம் போகிறப்ப மைனஸ் 3 பை 5ன்னு ஆகும். எனவே தீர்வு therefore தீர்வுகள் எக்ஸ் ஈக்குவல் டு -3/5 மற்றும் எக்ஸ் ஈக்குவல் டு -1 ஆகும். Thank you.